சமயம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நயினார் நாகேந்திரன் மீண்டும் ஓபிஎஸ் அழை அழைப்பு விடுத்திருக்கனால மீண்டும் ஓபிஎஸ் விவகாரம் சூடு பிடிச்சிருக்கு. இது குறித்து பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு சிவப்பிரியன் அவர்களும் பேசுவோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஓபிஎஸ் அவர்கள் விரும்பினால் மீண்டும் பிரதமரோட சந்திக்க ஏற்பாடு செய்ய தயார் அப்படின்னு தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. இது குறித்து உங்களோட பார்வை சார்?
இல்ல, அதாவது கண் கெட்டவருக்கு சூரிய நமஸ்காரங்கிற மாதிரி ஓபிஎஸ் அவர்கள் வந்து கடந்த வாரம் பிரதமர் அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வரும் பொழுது ஒரு பொதுவாக ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி ஒரு ரிலீஸ் பண்ணி பிரதமரிடம் நான் உரையாடுவதற்கு நேரம் வேணும் அப்படின்னு கேட்டாரு. அதற்கெல்லாம் மதிப்பு கொடுக்காத பாஜக வந்து இப்போ வந்து அவர் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறேன், எனக்கான மதிப்பு கிடைக்கவில்லைன்னு சொன்ன பிறகு அவருக்கு நாங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா பிரதமர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும் வேண்டிதான் ஓபிஎஸ் காத்திருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி எழுது. என்னன்னா பாஜகவால் வந்து கூட்டணி கட்சியினரை தங்களுடன் நீண்ட காலமாக நின்றவர்களையே காப்பாற்றிக் கொள்ள முடியாத சூழ்நிலைகள் தான் பாஜக இருக்கிறது. ஏனென்றால் அவங்களுக்கு வந்து அதிமுகவினுடைய கூட்டணி இப்போ ரொம்ப இம்பார்ட்டண்டா தேவைப்படுறதுனால ஓபிஎஸ் போன்றவர்களை சைட்லைன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அது வந்து ஓபிஎஸ் போன்றவர்களுக்கு பிடிக்கவில்லை. இன்னொன்னு, ஓபிஎஸ் வந்து அந்த அளவுக்கு பிஜேபிக்கு வந்து அவர் சப்போர்ட் பண்ணி பண்ணியும் நமக்கு ஏன் இந்த நிலைமைன்னு நினைச்சாலும் கூட அவர் வந்து அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்க கூடாது அப்படிங்கிறது இப்போ ஓபிஎஸ்க்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இப்போ அதிமுக சந்தித்து கொண்டிருக்கின்ற எல்லா உட்கட்சி பிரச்சனைகளுக்குமே ஆஹ் முதன் முதலில் பிள்ளையார் சுதி சுழி போட்டவர் வந்து இவர் தான்.
எடப்பாடி அவர்களால் தான் ஓபிஎஸ் பாஜக வந்து நிராகரிக்குது அப்படின்னு நினைக்க பார்க்குறீங்களா?
நிச்சயமா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து ஓபிஎஸ்ஐ மீண்டும் சேர்த்துக் கொள்வதற்கோ இல்லது அவரோடு எந்த ஒரு உறவும் வைப்பதற்கோ எந்த ஒரு என்ன சொல்றது ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை எடப்பாடி பழனிசாமிக்கு. அதனால அவர் என்ன பண்றாருன்னா அவர் வந்து டிடிவி தினகரனை கூட ஏற்றுக்கொள்ளும் நிலையில் இருக்கிறார். ஏன்னா டிடிவி தினகரன் அவர்களுக்கு ஒரு கட்சி இருக்கு, அந்த கட்சிக்கு ஸ்ட்ரக்சர் இருக்கு. ஆனா ஓபிஎஸ்க்கு அப்படி இல்லை. ஏன்னா ஓபிஎஸ் வந்து இபிஎஸ் அவர்களை எதிர்த்து இரட்டை இலை சின்னம் போன்ற விஷயங்கள்ல கோர்ட் வரைக்கும் கொண்டு போயிருக்காரு. ஒரு சில கேசஸ் இன்னும் இருக்கு அப்படின்னும் போது அவரோட எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிக்க கூடாதுன்னு இபிஎஸ் நினைக்கிறாரு. அதனால ஓபிஎஸ்ஐ நீங்க வந்து நீங்க வந்து தொடர்புல இருக்கக்கூடாது, ஓபிஎஸ்ஐ நீங்கள் முழுவதுமாக ஒதுக்கி வைக்க வேண்டும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்வதனால்தான். இன்னொன்னு என்னன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய உறவு அந்த நட்புறவு தேவைப்படுவதால் தான் பாஜக வந்து ஓபிஎஸ் போன்றவர்களை இப்பொழுது வந்து ஒதுக்கி வைத்தது.
சார், எடப்பாடி அவர்களுக்காக அண்ணாமலையை மாநில ப பதவியிலேருந்து நகர்த்தி வைக்கிறாங்க, ஓபிஎஸ் அவர்கள் நிராகரிக்கிறாங்க. இந்த வியூகத்தில் வந்து எடப்பாடி அவர்கள் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லலாமா?
இல்ல, எடப்பாடி அவர்கள் வந்து இந்த கூட்டணியில ஜெயிக்கிறது பிரச்சனை இல்லைங்க. அண்ணாமலை அவர்களை வந்து பாஜக விலக சொல்லிச்சா இல்ல அண்ணாமலை அவர்களே விலகினாரா அப்படிங்கிறது வந்து அண்ணாமலை அவர்களுக்கே வெளிச்சமான ஒரு விஷயம். ஏனென்றால் அதிமுகவுடன் கூட்டணியில் நான் கூட்டணி பாஜக வைத்தால் நான் கட்சி தலைவர் பதவியை துறந்து விடுவேன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே சொன்னவர் திரு அண்ணாமலை. அதிமுக வெளியில போறதுக்கு முன்னாலேயே இந்த வார்த்தையை மிகவும் பகிரங்கமாக கட்சியினுடைய ஒரு கூட்டத்தில் கூறியவர் அண்ணாமலை. சோ எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வரைக்கும் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து அதிமுகவோடு கூட்டணி வைத்தால் நான் விலகி விடுவேன் அப்படிங்கிற சூழ்நிலையில தான் அவர் பேசி அதற்கான முடிவு தான் எடுக்கப்பட்டது. ஆனால் அதெல்லாம் ஃபைன், அதெல்லாம் கரெக்ட். ஆனால் வெற்றி அப்படின்னு வரும்பொழுதுதான் இதுல வெற்றி பெற முடியும். ஒரு தேர்தல் வெற்றி மட்டும்தான் இந்த வியூகங்கள் சரியா இல்லையா அப்படின்ற ஒரு முடிவுக்கு நம்மளை கொண்டு வரும். இப்ப நாம வந்து அவர் அந்த ஸ்ட்ராட்டஜியில ஒரு ஒரு நரேட்டிவ் செட்டிங்ல என்ன எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அவர் நினைக்கிறதெல்லாம் நடக்கிறாரு அப்படின்னு பார்க்கலாம். ஓபிஎஸ் அவர்களுடைய சப்போர்ட் வந்து மிகப்பெரிய ஒரு உண்மையா ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு செட்பேக் எல்லாம் கிடையாது அவர் என்டிஏ விட்டு போனது. ஆனால் அவரால் ஒரு சில இடங்கள்ல சட்டமன்ற தேர்தல்ல ஒரு சில இடங்கள்ல ஒரு சில தேவர்களினுடைய வாக்குகளை, ஒரு சில ஆயிரம் வாக்குகளை அவரால் கொண்டு வர முடியும். அந்த வாக்குகளை ஏன் அதிமுக பாஜக கூட்டணி இழுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் பாஜகவினருடைய கேள்வியாக இருக்கிறது. இப்படி எல்லாருமே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து வேண்டாம் வேண்டாம் என்று சொன்னால் அப்ப பாஜகவுக்கு இதுல என்ன ஸ்டேக்குன்னு தான் அவங்க கேட்கிறாங்க.
சார், இப்போ வந்து ஓபிஎஸ் அவர்கள் தனி கட்சிக்கு தொடங்கிறதுக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. முதலமைச்சரே நேற்று இரண்டு வாட்டி சந்திச்சிருக்காங்க. தாவேக்காவோட கூட்டணி அப்படின்னும் சில கருத்துக்கள் வருது. இப்போ ஓபிஎஸோட எதிர்காலம் எப்படி சார் இருக்கும்?
இல்ல, ஓபிஎஸ்க்கு வந்து திமுக கூட்டணியில இணையணும்னு ஓபிஎஸ்க்கு ஆசை இருக்கலாம். ஆனால் அவரை சேர்த்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை திமுக கூட்டணியில இல்லை. அவரை ஒரு வேளை சேர்த்து கொண்டார்கள் என்றால் அது வந்து திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய கவுண்டர் ப்ரொடக்டிவ் மூவா முடியும். ஏன்னா இன்னைக்கு திமுக அதிமுக மீது வைக்கப்படுகின்ற விமர்சனங்கள் என்ன? பாஜகவுக்கு கட்சியை தாரை வார்த்து விட்டார்கள், பாஜகவிடம் அடிமையாக இருக்கிறார்கள் அப்படின்லாம் திமுக பேசுறாங்க. அப்படி அவங்க பேசுறது உண்மையோ பொய்யோ, அதில் வந்து உண்மை இருக்கிறது பொய் இருக்கிறது என்பது விவாதங்களை எல்லாம் தாண்டி முதன் முதலாக பாஜகவை தன் சொந்த கட்சியினுடைய அஃபேர்ஸ்ல இன்டர்ஃபியர் பண்ண விட்டவர் யாரு? ஓபிஎஸ் தான் முதல்ல. ஸோ அப்போ வந்து பாஜகவினுடைய இவர்கள் செய்கின்ற விமர்சனங்கள் எல்லாமே ஓபிஎஸ்க்கு பொருந்தும். அதிமுக மீது திமுக வைக்கின்ற ஒவ்வொரு விமர்சனத்திற்கும் முதல் காரணமாக இருந்தவர் ஓபிஎஸ் அவர்கள். இந்த கட்சியை வந்து நான் வந்து குருமூர்த்தி அவர்கள் சொல்லிதான் நான் சசிகலா அவர்களுக்கு எதிராக அந்த கருத்துக்களை பேசினேன் அப்படின்னு ரொம்ப ஓப்பனா வெளிப்படையா பேசியிருக்காரு ஓபிஎஸ் அவர்கள். பிரதமர் சொல்லிதான் நான் வந்து துணை முதலமைச்சரா இந்த ஆட்சியில சேர்ந்தேனும் வெளிப்படையா பேசியிருக்காரு. அப்ப என்னன்னா பாஜக வந்து அதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரத்தில் தலையிடுவதற்கு ஏதுவாக தலையிட எல்லா முயற்சிகளையும் எல்லா நடவடிக்கைகளையும் எல்லாவற்றுக்கும் உடந்தையாக இருந்தவர் ஓபிஎஸ் அவர்கள். அதிமுகவில் பாஜகவினுடைய நபராக செயல்பட்டவரை இவர்கள் எப்படி கூட்டணி வைக்க முடியும்? திமுக அதை செய்ய மாட்டாங்கன்றது என்னுடைய கருத்து. பட் ஓபிஎஸ்க்கு அந்த ஆசை இருக்கலாம். நேற்று அவர் முதலமைச்சரை பார்த்தது கூட அந்த பொலிட்டிக்கல் சர்வைவல், அவருடைய அரசியல் இருப்பை காட்டிக் கொள்வதற்கு தான். அவருக்கு ஒரே ஆப்ஷனா நான் பார்க்கிறது என்னன்னா, விஜயோட போய் கூட்டணியில சேர்றதோ இல்ல விஜயினுடைய கட்சிக்கு ஒரு ஆலோசகர் மாதிரி எப்படி திரு பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு ஆலோசகராக இருந்தாரோ அதே போன்று ப- பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து விஜய் அவர்களுக்கு ஆதரவாக ஒரு ஆலோசகராக இருக்கலாம். தேவர் சமுதாயத்தினுடைய ஒரு சில வாக்குகளை அவருக்கு கொண்டு சேகரிக்கலாம். ஒரு சீனியர் பாலிட்டிஷியன் கூட இருக்கிறாரு அப்படின்னு விஜய்க்கு ஒரு ஒரு பிளஸ்ஸா இருக்கலாமே தவிர வேற ஒன்றும் பெரிய ஆப்ஷன்ஸ் அவருக்கு இல்லை. இல்ல மீண்டும் பாஜகவோடு செல்லலாம். பாஜகவோடு செல்லணும்னா அதுக்கு பாஜக என்னென்ன முயற்சிகள் எடுக்கணும், என்னென்ன விஷயங்கள் செய்ய போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். பட் திருப்பி அவர் பாஜகவுக்கு போறதை அவர் விரும்ப மாட்டாரு.
சார், இருந்தாலும் அதிமுகவுடைய எங்கள் கட்சியோட உரிமை மீட்பு குழு இன்னும் செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்குது, அதிமுகவில் நாங்கள் இன்னும் உரிமை கோரிக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு ஓபிஎஸோட ஆதரவாளர்கள் சொல்கிறாங்களே, அதை பற்றி உங்களோட கருத்து?
இல்ல, அவங்க உரிமை கோர்றதுனால தானே எடப்பாடி அவர்கள் வந்து ஓபிஎஸ் அவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறார். சி, நீங்க ஒண்ணு உரிமையை விட்டுறணும், இல்ல உரிமை இருக்குன்னு சொல்லணும். நீங்க ரெண்டும் இல்லாம ஒரு லீகல் ஃபைட்டை கொண்டு போயிட்டு எங்களுக்கு நீங்க பொலிட்டிக்கல் ஃபைட்டை லீகல் ஃபைட்டா மாத்திட்ட பிறகு இதுல வந்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து எடப்பாடி அவர்களை குறை சொல்வதில் எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை. அவரோட மேக்கிங் தான் இது. அவர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஒரு ஸ்டாண்டே எடுக்காம எல்லா இடங்கள்லயும் வந்து தனக்கு வந்து பதவி வந்து நான் அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர் அப்படிங்கிற ஒரு ஒற்றை வார்த்தையை வைத்துக்கொண்டு எல்லாரும் எனக்கு வந்து செய்யணும், எனக்கு வந்து அந்த பழங்காலத்தில் தான் நான் வாழ்ந்து கொண்டிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னதுதான் எல்லாத்திற்குமே காரணம். ஏனென்றால் ஒரு துணை முதலமைச்சராக இருந்தவர் ஒரு பத்து எம்எல்ஏ அவரால் கைக்குள்ள வச்சுக்க முடியலன்னா அவருடைய அரசியல் சாதுரியம் என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஓபிஎஸ் வந்து இன்னைக்கு அவர் இருக்கிற சுச்சுவேஷனுக்கு காரணம் அவர் தானே தவிர எடப்பாடி பழனிசாமி அவர்களோ இல்ல அதிமுகவில் இருப்பவர்களோ இல்ல பாஜகவோ இல்லை. பாஜகவை கண்மூடித்தனமாக இவரை நம்ப சொன்னது யார்?
சார், இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி தாவேக்காவில் போயிட்டு ஒரு மூத்த ஆலோசகராக ஓபிஎஸ் அவர்கள் செயல்பட்டாங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் கணிப்பின்படி அவர் கண்டெஸ்ட் பண்ண மாட்டார் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, அதெல்லாம் வந்து இரலவெண்ட்டுங்க இப்ப பேசும்போது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலுக்கு முன் யார் என்ன கண்டெஸ்ட் பண்ண போறாங்கன்னு தெரிஞ்சிட போகுது. இப்ப இவருடைய ஸ்டாண்டே என்னன்னு தெரியாம இவர் கண்டெஸ்ட் பண்ண போறாரா இல்லையா அப்படிங்கிறத பத்தி பேசுறது. பட் எனக்கு தெரிஞ்சு அவர் அவருடைய மகன்கள் இருவரில் யாராவது ஒருவருக்கு வந்து அந்த போடிநாயக்கனூரோ இல்ல தேனியில ஏதாவது ஒரு அசம்பிளி சீட்டை கேட்டு வாங்குவாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அவர் கண்டெஸ்ட் பண்றது எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ரூல் அவுட் பண்ணிடுவாரு, அவர் கண்டெஸ்ட் பண்ண மாட்டாரு. பட் அவர் நிச்சயமாக அவருடைய மகன்களுக்கு யாராவது ஒருவருக்காவது நிச்சயமாக ஒரு சீட் வாங்குவார்.
சார், இப்போ இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து சீமான் அவர்களை சந்திக்கிறதா இருக்கட்டும், பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை சந்திக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஓ பன்னீர்செல்வம் அவர்களை சந்திக்கிறதா இருக்கட்டும், தொடர்ந்து அதிமுக பாஜகவோட கூட்டணியில் இருக்கிறவங்களை சந்திக்கிறது அப்படிங்கிறது அவர் ஒரு வியூகமாக பண்ணுறாரா, இல்லை இந்த சந்திப்பு எதை சார் குறிக்குது?
இல்ல, அதிமுக கூட்டணியில் இருப்பவர்களை பார்த்தது வந்து ஓபிஎஸ் வந்து என்டிஏல இருந்தாரு. பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து நாங்க அந்த கூட்டணியில இல்லை, எங்களுடைய கூட்டணி நிலைப்பாடை இருபத்தி ஆறுல சொல்லுவோம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால எப்போ ராஜ்யசபா சீட் இல்லைன்னாங்க அன்னைக்கே அந்த கூட்டணி இல்லைங்கிறது தெரியுது. இதுல வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து இது வந்து அக்செப்டபிள் லீடரா நான் இருக்கேங்கிறத காமிக்கிறதுக்கு உதவுது. ஆனா பிஜேபி அதிமுக அலையன்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து பெரிய அளவுல கட்சிகள் வரல. அவங்க கட்சியில அவங்க கூட்டணியில இருக்கிறவங்க போய் மத்தவங்களை சந்திக்கிறாங்களே தவிர அவங்க கட்சிக்கு புதுசா யாரும் கூட்டணிக்கு வரலை. பாமக போன்ற கட்சிகளில் உட்கட்சி பூசல் மிகவும் பெரிதாக இருக்கிறதுன்னு சூழ்நிலை இது வந்து ஒரு ஆப்டிக்ஸ் வைஸ் வந்து ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ்க்கு வந்து இது வந்து சரி கிடையாது. ஆப்டிக்ஸ் வைஸ் வந்து டிஎம்கே காங்கிரஸ் விசிகே போன்ற அலையன்ஸ், இந்த அலையன்ஸ்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய பூஸ்டா இது இருக்கும் ஆப்டிக்ஸ் வைஸ். இதனால எலெக்ஷன்ல இவங்க ஜெயிச்சிருவாங்க அவங்க தோத்துருவாங்கிறதெல்லாம் கிடையாது. எலெக்ஷனுக்கு அந்த டைம் வரும்பொழுதுதான் சுச்சுவேஷன் எப்படி மாறப்போகுதுன்னு தெரியும்.
இப்போ ஓபிஎஸ் அறிவிச்சிருக்க மாநாட்டில் ஏதாவது தாக்கம் ஏற்படும் அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லைங்க, ஓபிஎஸ் அவர்களுடைய மாநாடு இல்லை அவருடைய அந்த ஸ்டேட் வைட் டூர்லலாம் பெரிய தாக்கம்லாம் ஏற்படும்.
ஓகே சார். சார் ரொம்ப நன்றி சார், உங்கள் பிஸியான நேரத்தில் உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு.